வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி பின்னர் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஒரிசாவிற்கும் மேற்கு வங்கத்திற்கும் இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். நிச்சயமாக அந்த பகுதிகளில் அதி கனமழை, அதிதீவிர கனமழை, மிக கனமழை எல்லாம் வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், மத்திய பிரதேஷ், தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் ரொம்பவே கடுமையாக இருக்கும். சரி, அப்படிப்பட்ட பகுதிகளில் அதி கனமழை, அதீத கனமழை, மிக கனமழை எல்லாம் வரும்போது தமிழ்நாட்டிற்கு கனமழை தீவிரமாகாதா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பொதுவாக நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிரமான மழையும் கிடைச்சிருக்கு. கடந்த ஆகஸ்ட்லேருந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது கூடுதல் மழை பொழிவாகவே நமக்கு வந்து பதிவானது எல்லாமே நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட இயல்புக்கு அதிகமான மழையும் நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் விட்டு விட்டு மழை பகுதியாகவும், இரவு நள்ளிரவு நேரங்களில் நமக்கு மிதமான மழையாகவும் ஒரு சில மாவட்டங்களில் பதிவாகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வரப்போகிற நாட்களிலும் அப்படியே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருந்துட போகிறது கிடையாது. நிச்சயமாக அந்த மிதமான மழை மற்றும் லேசான மழை எல்லாமே கண்டிப்பாக காத்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக முதலாவதாக கடலோர மாவட்டங்கள். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு புயல் சின்னங்கள் வங்கக்கடலில் உருவாகும் பொழுது கடலோர மாவட்டங்கள் நீங்கள் எச்சரிக்கையாகவே தான் இருக்கணும். கடந்த சுற்று மழை பொழிவு நம்ம பார்த்தோம். வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகும் போது கடலூர் போன்ற துறைமுகங்கள்லாம் நமக்கு அந்த புயல் எச்சரிக்கை கொண்டு 1ஆம் எண் வரைக்கும் ஏற்றினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது நமக்கு வந்து கடலோர பகுதிகளை, ஏன்னா அந்த காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா மீனவர்களுக்கான எச்சரிக்கைகளை நம்ம தொடர்ந்து சொல்லும்போது வங்கக்கடல் பகுதிகளில் அதிகபட்சம் 65 கிலோமீட்டர், 75 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறும் பொழுது கண்டிப்பாக காற்றுடைய வேகம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா புயலுக்கு முந்தைய நிலை தான் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 60லேருந்து 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் நிச்சயமாக உண்டு. அதில் மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்லும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். என்னதான் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் மழை பொழிவு இல்லாமல் இருந்தாலும் வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்து நமக்கு வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகிட்டு தாங்க இருக்கு. வரக்கூடிய மாதங்களிலும் அதிகமாக உருவாகும். இப்போ நமக்கு வந்து காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு சாதகமாக இல்லை. ஏன்னா வடகிழக்கு பருவமழையில தான் நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வர தொடங்கும். அப்போதான் நமக்கு வங்கக்கடலில் எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லை ஒரு புயல் சின்னங்களோ உருவானாலும் நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் தற்போதைக்கு வந்து நிறைய தாழ்வு பகுதிகள் உருவானாலுமே கூட எல்லாமே வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி தான் கண்டிப்பாக நகரும். அடுத்து இந்த செப்டம்பர் 15, 16 தேதிக்கு பிறகு அந்த காற்றில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதங்களில் படிப்படியாக வடகிழக்கு பருவக்காற்றும் தமிழ்நாட்டை நோக்கி வீச தொடங்க தான் போகுது. அக்டோபர் இறுதியிலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று சற்று தீவிரமடைந்து அதுக்கப்புறமா இந்த நவம்பர் மற்றும் டிசம்பரில் வழக்கம் போல மிக கடுமையான கனமழையை நம்ம வந்து சந்திக்க தான் போகிறோம். இந்த வருஷம் மற்ற மாநிலங்கள் எப்படி ஒரு வெள்ளப்பெருக்கை சந்திச்சிருக்கோ, மற்ற மாநிலங்களில் எப்படி ஒரு அதி கனமழையெல்லாம் பதிவாகியிருக்கோ, அதே போல தான் தமிழ்நாட்டிற்கும். நமக்கும் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை இல்லாததுனால நமக்கு வெள்ளப்பெருக்கு எதுவும் பார்க்காம இருக்கிறோம். மிதமான மழை, லேசான மழையில இருக்கிறோம். நிச்சயமாக நமக்கு பருவமழை தீவிரமடையும் போது கண்டிப்பாக நமக்கு நிறைய மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிறோம். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 5 நாட்களுக்கு மழை வந்து இரவு நேரத்தில் மட்டும் எதிர்பாருங்க. பகுதியான மழையாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள், தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். ஆனால் அதிக நேரம் மழை பெய்யாது. ஒரு 5 மணி நேரம், 6 மணி நேரம்லாம் மழை வருமானு கேட்குறீங்க. ஒரு 15 நிமிடத்திலிருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமாக அந்த லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழையானது எதிர்பாருங்க. பெரும்பாலும் அந்த 15 நிமிடத்திலிருந்து அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த மழை வந்து முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு மிதமான மழை மட்டுமே நமக்கு பல்வேறு மாவட்டங்களில் பதிவாகும். நிச்சயம் தமிழ்நாட்டில் அதி கனமழை மற்றும் மிக கனமழை தீவிரமாகும் போது அறிவிக்கப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.